Hey, excuse me, Mister Kandasamy, ஒரு காஃபி குடிப்போம், come with me. Excuse me, Mister Kandasamy, ஒரு லாங் டிரைவ் போலாம், come with me.
நான் அப்பவும் சொன்னேன், சும்மா வளமையா செய்கிற மாதிரி இந்த கல்யாணத்தை செய்யுங்கோன்னு சொன்ன கேட்டீங்களே, ஏதோ வித்தியாசமா செய்கிறேன் விதி என்று சொல்லி பார்த்தீங்களே, இப்போ என்ன நடந்தது பார்த்தீங்களே?
என்னப்பா அவனவன் செய்கிற மாதிரியேப்பா கல்யாணத்தை செய்யணும். நானும் வித்தியாசமாக ஊர் வழக்கத்தில் செய்யணுமென்று யோசித்து செய்த எனக்கு தெரியுமே இவங்கள் இப்படி செய்வாங்கள் என்று சொல்லி.
இங்கே வாங்கோ, தொடர்ந்து வெடிங்கோர் காரும் அடிச்சு கொண்டிருக்கலாம். என்னென்றாலும் ஒரு மறுமொழி அவனை போய் சொல்லி விடுங்கோ.
இங்கே வேறப்பா ரெண்டு மாப்பிள்ளை பகுதி பொம்பளை பகுதி என்று சொல்லி முந்நூறு பேர் வருவினம் என்று தான் எதிர்பார்த்தது. ஒரு தரம் வராததுக்கு என்னப்பா செய்கிறது?
எல்லாரும் வந்திருப்பினம் நீங்க செய்த ஒரு மோட்டு பேரையால ஒரு தருவன் கல்யாணத்துக்கு வர இல்லை.
நான் என்னப்பா வித்தியாசமாக செய்து? நான் போன் அடித்து கல்யாணத்துக்கு சொல்கிறதிலும் பார்க்க ஒரு வித்தியாசமாக இருக்கட்டும் என்று ஒரு இந்தியாவிலேருந்து காட்டு வெட்டிங் காட்டை எடுத்து ஒரு முந்நூறு பேருக்கு நான் போஸ்ட் பண்ணி விட்டேன். நான் என்ன போஸ்டல் செலவு எல்லாத்தையும் பார்க்காம போஸ்ட் பண்ணி விட்டேன். நான் ஏனெண்டா காட்டில் அட்ரஸ் எல்லாம் இருக்கும். இது சொன்னால் அப்புறம் கிட்ட வரைக்கும் அடித்து அட்ரஸ் கேட்பினோம், கணக்கை இதண்டு பின்னம், அப்புறம் அட்ரஸ் தெரியலன்னு வரையிலன்னு சொல்லி பின்னம். அதால் வந்து இந்த நான் கல்யாண காட்டை அனுப்பினேன். எனக்கு தெரியுமே ப Postal Strike அடிக்கடி வருது என்று சொல்லி. அதால் ஒருத்தருக்கும் போகையில் சொல்லி பாருமப்பா அந்த வெட்டிங் கோல்காரனுக்கு.
இங்க வாங்கோ, அன்றைக்கு மோரில் வந்துட்டு என்னோட காசை கேட்டுட்டு நான் அந்த வெட்டிங் கோல் ஓனர் எனக்கு தெரியாம இது வெக்கமாக கிடக்குது, ஏதோ வழி பாருங்கோ.
பொறும் வாரம் இன்றைக்கு நான் ஒரு வழி பார்க்குறேன், canada போஸ்ட்டுக்கு அடிக்கிறேன் நான் இன்றைக்கு. Hello, this is son of Cycle Kadai Kanthasamy speaking. Can I speak to senior officer? I want Tamil speaking senior officer.
Sir, let me see whether we have any Tamil speaking officer yet.
என்னடி கதைக்கிறார்? நான் இந்த canada போஸ்டில் சைக்கிக்கு ரோட்டில் நிற்கிற அரைவாசி பேரில் எல்லாம் தமிழாக்களாக கிடக்கு, சீனியர் ஆஃபீஸர் இல்லைன்னு சொல்கிறார். பொருள் வரட்டும்.
ஹலோ, எப்படி இருக்கிறீங்க? நான் சீனியர் ஆஃபீஸர் கதைக்கலாம். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் தம்பி, நான் நல்லா தான் இருக்கிறேன். என்னென்று சொன்னால் பாருங்கோள், நான் வந்து இந்த மகளின் கல்யாணம் வச்சு இன்விடேஷன் எல்லாருக்கும் அனுப்பினான். அதுதான்
ஓ, எந்த பேர் கேட்குறீங்களோ? எனக்கு என்ன போறீங்களே வெட்டிங் இன்விடேஷனை? என்ன நீங்கள் அப்படி பெரிய மனசா இருக்கிறீங்க?
தம்பிக்கு நக்கல் கூடிட்டு என்ன, நீங்கள்லாம் சைக்கிளில் நிற்கிறீங்கள்.
ஓ, சொன்னா போல வரம்பு ஓனம். ஓ, என்னத்துக்கு படிச்சு நீங்கள்?
இல்லை பாருங்கோ, நான் முந்நூறு பேருக்கு அனுப்பினான் வெட்டிங் இன்விடேஷன், ஒருத்தருக்கும் போய் சேர இல்லை. நான் முந்நூறு ஃபேமிலிக்கு அனுப்பினான், ஒரு ஃபேமிலிக்கு நூற்றி ஐம்பது தலைக்கு கணக்கு பார்த்து தான் வெட்டிங் கோலை புக் பண்ணினான். அதால் ஒரு தரம் வராதபடியால் இப்போ எனக்கு அந்த அவ்வளவு காசு நட்டம், அதாவது ஐம்பதினாயிரம் எனக்கு நட்டம் பாருங்கோ. அந்த ஐம்பதினாயிரத்துக்கும் நீங்கள்தான் எனக்கு ஒரு வழி சொல்லணும். இல்லாட்டி நான் இந்த canada போஸ்ட்டுக்கு இப்போ கனவேர் வழக்கு போடுவேணும்னு நினைக்கிறேன். அதில் Son of Cycle கடை கந்தசாமியும் ஒரு வழக்கு போட போகிறார். அதைத்தான் நான் உங்களுக்கு ஒருக்கா சொல்லுவோம் என்று எடுத்தேன். நீங்கள் ஒருக்கா சொல்லி பாருங்கோ.
வெல், எங்களுக்கு விளங்குது உங்களோட கஷ்டம் விளங்குது. என்ன செய்யுறது? எங்களுக்கு நான் ஒரு விழுந்து வந்து இந்த சைக்கிள் நிற்கல, ஏதோ உங்களோட உரிமைக்கு ஆரம்பிக்கலாம். இந்த சைட் முடிஞ்ச அப்புறம் உங்களோட பிரச்சனையை நான் மேலிடத்தோட கதைக்கிறேன். என்ன சரிதாமே?
என்ன வாப்பா ஏதோ கதைச்சிங்கள் என்ன வாப்பா சொன்ன வேவே.
இல்லை, ஸ்ட்ரைக் முடிஞ்ச அப்புறம் மேலிடத்தோட கதைச்சு செய்கிறேன். நான் சொல்லி போட்டேன், அவைக்கு எதிராக வழக்க போட போகிறேன், ஐம்பதினாயிரம் எனக்கு நட்டம் என்று சொல்ல போகிறேன். அந்த காசை வேண்டித்தான் நான் கோல்காரனுக்கு கொடுக்கணும். என்ன
இங்க பயின்ச்சுப்பா என்னப்பா உங்களது கன நாள் அடிக்காத ஒரு ஃப்ரெண்ட் ஒன்று அடிக்கிறார் பாருங்க யாருண்டு.
ஓமப்பா, இவன் என்னட்ட காசு வண்டி இப்போ கண்ண காலமே காசு இந்த நம்பரை பார்த்தாலே ஃபோன் எடுக்க மாட்டானே, இப்போ என்னது எனக்கு அடிக்கிறான் இப்போ?
சரியப்பா எடுத்து கதைங்களேன்.
ஹலோ, எப்படி என்ன இருக்கிற? கரநாள் கண்டு கரநாள் கவச்சு.
என்ன இந்த ஞாபகம் வந்து எடுத்திருக்கிற ஃபோன் இந்த நம்பரை பார்த்தாலே எடுக்க மாட்டேன்.
சீ சி சி, நான் பிஸி எல்லாம் ரெண்டு வேலை செய்கிறது பிஸி. என்டால உன்ன முறப்பனே எனக்கு நீங்கள் உணவு உதவி செய்திருக்கிற உணவு வரவும் ஃப்ளாஸை பற்றி உனக்கு உண்மை இருந்திருக்கிற உண்மை உண்மை எனக்கு அதான் அப்போ நான் இந்த டூ வீக்ஸுக்கு முதல் இந்த வட்டி எல்லாம் சேர்த்து இருபதனாயிரம் செக் இந்த வீட்டுக்கு கிளப்பி நான் மெயிலில் அதான் கிடைச்சது உங்களுக்கு கேட்போம் உண்ட எடுத்து நான் கிடைச்சது check. What do you take love?
என்ன விளையாட்டா இருக்கு பாருங்க. நானே ஒரு கில்லாடி, நானே இந்த Canada போஸ்ட் ஸ்ட்ரைக்கை காட்டி ஒரு ஐம்பதினாயிரம் எடுப்பவண்டு பார்க்க என்னட்டு அஞ்சு வருஷத்துக்கு முதல் இருபதினாயிரம் வேண்டி போட்டு மெயிலில் அனுப்பினவராக அதை கன்ஃபார்ம் பண்ண அடிக்கிறார். இதை எங்கே போய் சொல்றேன்னு தான் தெரியாம கிடக்குது. இப்படியே இந்த Canada Postal Strike போச்சுன்னு சொன்னா இந்த கடன்காரர் எல்லாரும் கடன் தந்தவைக்கு இப்படித்தான் அடிச்சு அடிச்சு சொல்ல போயினம் போல கிடக்குது. எப்பதான் இதுக்கு ஒரு முடிவு வருமென்று தெரியாம கிடக்குது.
ஏமாண்டா ஏமாத்து என் வேலை பம்மாத்து சொல்லுறதெல்லாம் சுத்தமான பொய், வைக்கிறதெல்லாம் பாக்கெட்டுல கை, பரங்களில் கூட நானும் எடுத்திடுவேன் நெய்யி நெய்யி.
Hey, excuse me, Mister Kandasamy, ஒரு காஃபி குடிப்போம், come with me. Excuse me, Mister Kandasamy, ஒரு லாங் டிரைவ் போலாம், come with me.